மகரிஷி அவர்கள் நம்ம தந்திருக்கிற இந்த வேதாத்திரியத்தை ஆழ்ந்து கற்று, கற்றபின் அதற்கு தக்கவாறு நின்று வாழ்ந்து பயனடை. அப்ப இதுல சில குறுக்கு வழிகள்னு சொல்லுவாங்க. வழிபாடு அல்ல அது. இது இறை வழிபாடு போல, தனிநபர் வழிபாடு போல, அந்த மாதிரி வழிபாடு அல்ல. சில டெக்னிக்ஸ், அதான் யோகா. யோக சாஸ்திரம் என்பது, யோகிக் பிராக்டிஸ் என்பது அதிக முயற்சி எடுக்காம எளிதா புரிந்து இயற்கையை கையாண்டு எப்படி என் கர்மாவை நான் இறக்கி வைப்பது. கர்மானா எவ்வளவு கர்மா? நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை உடல் எடுத்திருக்கோம்? மனித உடல், விலங்கின உடல், பறவைகள் உடல் என்று அத்தனை உடல்களில் வாழும் போது இந்த ஆன்மா பெற்ற பதிவுகள், அனுபவ பதிவுகள், அதனுடைய கூட்டுத்தொகைதான் நம்முடைய கருமையம். ஜெனட்டிக் வேல்யூ என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஜெனட்டிக் வேல்யூ ஒட்டு மொத்தம் அவ்வளவு இருக்கு, பயப்பட வேண்டாம். அது அவ்வளவு இல்லைன்னு சுருக்கி புரியக்கூடிய அளவுக்கு நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். இந்த பிறவில கூட நீண்ட நாட்கள் அதுக்கு வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தாந்திரிக் மெத்தடு சொல்லுவாங்களே, எந்திரம், மந்திரம், தந்திரம்னு படிச்சிருப்பீங்க. மந்திரம்னா உங்களுக்கு தெரியும், உச்சாரணம். அது ஒரு செப்புல பதிய வச்சா அது எந்திரம். கோயில்ல இருக்கிறது எந்திரம். எந்திரமும் மந்திரம். தந்திரம்னா என்ன? மந்திரமும் ஜபிக்க வேண்டாம், எந்திரமும் தேவையில்லை, எந்த வழிபாடு புற வழிபாடு முறையும் தேவையில்லை. தந்திரம் என்ன தந்திரம்? அதுல அந்த வார்த்தை பிரிங்க, தந்திரத்தை தன் கூட்டல் திறம், நம்முடைய எபிலிட்டி, தன் திறத்தை கொண்டு என்ன திறம்? அறிவு திறம். எது நானா பிறந்திருக்கு? பேராற்றல் இருக்கக்கூடிய பேரறிவு, அறிவு. அப்ப அதுக்கு ஒரு திறம் இருக்கு, அறிவுங்கிற திறம், தரமும் இருக்கு. அதை கொண்டு, தனது அறிவை கொண்டு பலவற்றை புரிந்து எளிதாக கையாண்டு இந்த வினைப்பதிவுகளெல்லாம் இறக்கி வைக்கிற ஒரு முறை தாந்திரிக் மெத்தட். தன் திறத்தை கொண்டு. அப்போ நம்முடைய திறம், அறிவு, அதை தூண்டுறதுக்கு ஒருத்தர் வேணும். அவங்க தான் குருமார்கள். நம்முடைய சிந்தனைக்கு விருந்து கொடுத்து அதை தூண்டி விட்டு சிந்திக்க வைத்து, சிந்தனையின் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கல, அந்த தெளிவு அடைந்த பிறகு அதுவாகவே வாழுது.